இந்த அஞ்சலி இப்போ கார்த்திகை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி போலீஸோட மறுபடியும் வீட்டுக்கு வந்து என்ட்ரி கொடுத்து நிற்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்திகை கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து காப்பாற்றி வண்டியில், அதாவது காரில் ஏற்றுனது என்னமோ உண்மை. ஆனால் அந்த கார் பஞ்சர் போடுறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை யாரோ வந்து பார்த்தீங்கன்னா கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நினச்சிட்டு இருக்காங்க. அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் நினச்சாங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா கடத்திருப்பான் அப்படின்றது தெரியாது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி வந்துட்டு கௌதம் தான் வந்து கடத்தினது, அவனை முதல்ல அரெஸ்ட் பண்ணுங்க, என் புருஷனை எங்கே வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி எழுதிட்டு இருக்கும்போது இதோ இப்போதான் புருஷன் பாசத்தில் பொங்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்க போல அப்படின்ட்டுமா வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட இந்த அஞ்சலியை பல்லாருன்னு ஒரு அற விட ஆரம்பிச்சுறாங்க. என்ன பேசிட்டு இருக்க அஞ்சலி நீ? கௌதமை பற்றியும் கார்த்திகை பற்றியும் எனக்கு நல்லாவே தெரியும். நீ தான் எங்கேயோ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை கடத்தி வச்சுக்கிட்டு இங்கே வந்து நாடகம் போட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. நான் இந்த வீட்டு முழுக்க தேடி பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு முழுக்க நம்ம கார்த்திகை தேடுறாங்க. ஆனால் எங்கேயுமே நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது இல்லை. அதே மாதிரி அஞ்சலிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ நம்ம கௌதமை அரெஸ்ட் பண்ண சொல்லியும் அதுக்கான ஆதாரம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.